Dhanush அவர்கள் கைவசம் வந்து ரெண்டு படம் வச்சிருக்காரு. ஒன்னு குபேரா, இன்னொன்னு வந்துட்டு இட்லி கடை. இட்லி கடை படம் வந்துட்டு அவரே இயக்கி அவரே நடிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அவர் இயக்கின படம் வந்துட்டு பெரிய அளவுல ஓடல, ஃபிளாப் ஆயிடுச்சு. இந்த குபேரா படம் கூட வந்து பாத்தீங்கன்னா தெலுங்குல எடுக்கிறாங்க, தமிழ்ல டப் பண்றாங்கன்னா ஆல்ரெடி ஒரு ப்ரீவியஸா இருந்த வீடியோலயே நம்ம பார்த்தோம். இப்ப என்ன ஒரு கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இளையராஜாவுடைய வாழ்க்கை பயணத்தை இவர் படமா எடுக்க போறாரு அப்படின்னு பேசப்பட்டிருந்தது. இப்ப அவர் போஸ்ட வந்துட்டு இன்ஸ்டாகிராம்ல பதிவு பண்ணியிருக்காரு. வாழ்க்கை பயணமா யாரோட படத்தை வந்து இப்ப இவர் புதுசா ட்ரை பண்ண போறாரு, நடிக்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்துல் கலாம் அவருடைய வாழ்க்கை பயணத்தை வந்துட்டு இவர் அது அப்துல் கலாமா நடிக்க போறாரு அப்படின்ற ஒரு தகவலை வந்துட்டு ஒரு போஸ்டரோட அவர் இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருக்காரு. இந்த படத்தை யார் இயக்க போறாங்க பாத்தீங்கன்னா ஆதி புருஷ் அப்படின்ற ஒரு படம் தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு, பயங்கர ஃபிளாப் ஆயிடுச்சு. அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா கிராபிக்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப மோசமா இருந்துச்சுன்னு எல்லாராலையும் விமர்சிக்கப்பட்டுச்சு. சோ அந்த படத்தோட டைரக்டர் ஓம் ராவத் இவர் தான் வந்துட்டு dhanush அவர்களை வச்சு அப்துல் கலாம் உடைய வாழ்க்கை பயணத்தை வந்துட்டு படமா எடுக்க போறாங்க. இதுல வந்து அப்துல் கலாமா வந்துட்டு dhanush அவர்கள் நடிக்க போறாரு. சோ dhanush அவருடைய ரொம்ப ஹிட்டான மூவிகளா இருக்கட்டும், இல்லை ரொம்ப நாள் ஆச்சு அவர் நல்ல ஒரு மூவி கொடுத்து அது வந்துட்டு எல்லாரும் பாக்குறது வந்துட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ கைவசம் இருக்க இந்த குபேரா படமா இருக்கட்டும், இல்ல வந்து இட்லி கடை படமா இருக்கட்டும், இது அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும்போது தான் அவருடைய மார்க்கெட்டிங் எப்படி இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ நான் சொன்ன இந்த dhanush அவருடைய படத்தோட அப்டேட்ல எந்த படத்துக்கு நீங்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இளையராஜாவுடைய படம் வந்துட்டு அவர் இதுக்கப்புறம் நடிக்கிறாரா நடிக்கலையான்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இளையராஜா அவர்கள் ஆஹ் அந்த படத்துக்கு பாடல் வந்துட்டு இசையமைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ அவருடைய பாடல்கள் சொன்னாலே யூனிக்கா இருக்கும். அதாவது அவருடைய வாழ்க்கை பயணத்தை வச்சு எடுக்கிற படத்துக்கு வேற யாராவது மியூசிக் போட்டாங்கன்னா அந்த அளவுக்கு சூட்டபிள் இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்காது. சோ மேற்கொண்டு வந்துட்டு இளையராஜாவுடைய வாழ்க்கை பயணத்துல இருக்க அந்த படத்தை வந்துட்டு எடுக்கிறாங்களா இல்லையான்றதே எனக்கு பெருசா தெரிய மாட்டேங்குது. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா அப்துல் கலாம் அவருடைய வாழ்க்கை பயணத்தை வச்சு dhanush அவர்கள் படம் நடிக்க போறாருன்றது ஒரு புதிய தகவலா இருக்கு. இது எவ்வளவு நாளைக்கு இருக்க போகுது, படம் ரெடியாகி வருமான்றதே நம்ம பார்த்துடலாம். படங்களை நடிச்சாலும் நடிக்கலாலுமே இவங்க எப்பவுமே ட்ரெண்டிங்ல இருப்பாங்க. அவங்க தான் யாருன்னு பாத்தீங்கன்னா அஜித் அவருடைய மனைவியான ஷாலினி. அவங்க அவங்க வந்துட்டு காதலுக்கு மரியாதை அப்படின்ற ஒரு படம் மூலமா என்ட்ரி ஆனாங்க. ஆனா முதல் படத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஹிட் கொடுத்தாங்க. சோ இவங்க ஒரு ஹீரோயினியா அப்பவே வந்து ஃபேம் ஆயிட்டாங்க. தமிழ்ல ஒரு நாலஞ்சு படங்கள் தான் கொடுத்திருப்பாங்க. தென் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்துட்டு அமர்கலம்ன்ற படம் நடிச்சாங்க. அதுல காதல் பண்ணாங்க. தென் அந்த வருடமே வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். சோ அதுக்கப்புறம் அவங்க வந்து படங்கள் நடிக்கவே இல்லை. இப்ப அவங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துட்டு வெளியில வந்திருக்கு. அவங்க ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்துக்கு ஐம்பது லட்சம் வாங்கிட்டு இருந்தாங்க அந்த காலத்திலேயே. இப்ப அவங்களுடைய சொத்து மதிப்பு வந்துட்டு ஐம்பது கோடி கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அஜித் அவருடைய சொத்து மதிப்பு இருநூறு கோடிக்கு கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பரபரப்பா வந்துட்டு டேட் டு டேட் அப்டேட் ஆகிட்டு இருக்க ஒரு படத்தோட நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா Thug Life. So Thug Life படத்தோட ஒவ்வொரு அப்டேட்டும் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அதுக்கான ப்ரொமோஷன்ஸ் ரொம்ப வேக வேகமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா படம் ரிலீஸ் ஆக போகுது இல்லையா? ஸோ அதனால வந்துட்டு போஸ்டர்ஸ்ல இருந்து அதுக்கான ப்ரெஸ் மீட், அது ஆடியோ லான்ச்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப தயாரா பண்ணிட்டு இருக்காங்க. kamalhaasan இதுக்கு முன்னாடி இருந்த படங்களை விட இந்த படத்துக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து ஸோ எல்லா விஷயத்துக்குமே வந்துட்டு ஒரு படி முன்னாடியே வந்து எல்லாம் பண்ணி கொடுக்குறாரு. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இந்த படத்துல trisha அவர்களுடைய சுகர் பேபி அந்த சாங் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த பாடல் வந்து இவங்களே பாடியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன பாடலும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற நிலையில இப்போ இந்த பாடலும் வந்து நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம மணிரத்னம் அவர்கிட்ட வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. மணிரத்னம் த்ரிஷா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க பொன்னியின் செல்வன்ல வந்து இந்த கேரக்டர் பண்ணீங்க, பட் அந்த மாதிரியான கேரக்டர் இது இருக்காது, இது அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும், உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அதுக்கெல்லாம் ஓகே சொல்லிதான் வந்துட்டு trisha அவங்க இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா தான் வந்துட்டு இப்போ ஒரு பாடல் வந்து சுகர் பேபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துல trisha அவங்க வந்துட்டு kamalhaasan அவருடைய ஜோடியா நடிக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த படம் பாத்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்லயும் சரி, அவங்க கொடுத்த தகவல்லையும் சரி, பாடல்களையும் சரி, ரொம்ப ஒரு நுணுக்கமா பல விஷயங்களை வந்து நம்மளுக்கு ரொம்ப சுவாரஸ்யத்தையும் எக்ஸ்பெக்டேஷன்ஸையும் அதிகப்படுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். வரும்போது அந்த படத்தோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். டூரிஸ்ட் ஃபேமிலி ரிலீஸ் ஆன அந்த டைம்ல வந்துட்டு simran அவர்கள் ஸ்டேஜ்ல ஒரு அவார்டு வாங்கினாங்க. அந்த அவார்டு வாங்கி கையில ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வந்துட்டு என்ன டப்பா ஹீரோயின் கூட நடிக்கிற ஒரு நடிகை வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு ரொம்ப வேதனை பத்தி சொன்னாங்க இல்லையா. இப்ப அதுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் வந்துட்டு அவங்க ஒரு இன்டர்வியூல கொடுத்திருக்காங்க. என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்துட்டு எப்பவுமே மேடைகள்ல இப்படி பேசுறதாவோ இல்ல என்னோட தனிப்பட்ட விஷயங்களை மீடியாவுக்கு கொண்டு வர ஒரு கேரக்டரான ஒரு பொண்ணாவோ நான் இருந்தது இல்லை. என்னோட விஷயங்களை நானே ஹேண்டில் பண்ணிப்பேன். இன்னொன்னு என் கூட இருக்கிறவங்க எல்லாருமே என்ன புரிஞ்சுக்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஆனா அந்த ஒரு ஹீரோயின் வந்துட்டு என்னை கேட்ட கேள்வி வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. அதை ஏதாவது இந்த மேடையில சொல்றது நல்ல ஒரு பதிவா இருக்கும்னு நினைச்சுதான் நான் அதை சொன்னேனே தவிர்த்து இதை வந்துட்டு சொல்லி அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கணும்ன்றது இல்லை. அதே போல தமிழ்ல வந்து நிறைய சீரீஸ் எல்லாம் வருது. தமிழ்ல மட்டும் இல்ல, மல்டி லாங்குவேஜ்ல நிறைய சீரீஸ்ல வருது. அதுல வந்துட்டு one of the best series தான் வந்து டப்பா காதல். ஸோ டப்பா காதல் சீரீஸ் வந்துட்டு எல்லாருமே பார்க்கணும். கண்டிப்பா நானும் பார்க்க போறேன். இன்னும் நான் பார்க்கல, நான் பார்க்கறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதே போல எந்த ஹீரோயின் வந்துட்டு என்ன டப்பா ரோல் பண்றீங்க அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்துட்டு அவங்க ஒரு இன்டர்வியூல வந்துட்டு ஷேர் பண்ணிருக்காங்க. இது மூலமா அவங்க வந்து ஜோதிகாவை சொல்லலாம் அப்படின்றது வெளிப்படையா தெரிஞ்சிருக்கு. ஆனா அந்த டைம்ல ஜோதிகாவை போட்டு அடிக்காதவங்க யாருமே இல்ல. எல்லாருமே வந்துட்டு ஜோதிகா தான் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து லைலா தான் சொல்லியிருப்பாங்கன்னு ஒரு பக்கம் சொல்லி பயங்கரமா போட்டு தாக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ இவங்க இந்த இன்டர்வியூல சொன்ன ஒரு கிளாரிபிகேஷன் மூலமா இது ஜோதிகா இல்ல அப்படின்றது பதிவாகி இருக்கு. மார்வல்ஸ் மூவி அப்படின்னு சொன்னாலே அதுக்கு தனிப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க, வேர்ல்டு ஃபுல்லாவே இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய படங்கள் வந்து ரொம்ப யூனிக்கா மட்டும் இல்லாம புது ட்ரெண்டிங்கை வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த ட்ரெண்டிங்க்கு அப்புறமா தான் பாத்தீங்கன்னா இங்க வந்து லோகேஷ் கனகராஜ் அவருடைய எல்சியூ அப்படின்னு ஒண்ணு உருவாச்சு. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா எம்சியூ அப்படின்னு சொல்லிட்டு மார்வல்ஸ் இது வந்துட்டு ஆல்ரெடி அவங்க உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்துட்டு அவெஞ்சர்ஸோட முதல் ஹீரோவோட படம் வந்து இரண்டாயிரத்தி பன்னெண்டுல ரிலீஸ் ஆச்சு. தென் படிப்படியா வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி பாகங்களா ஒவ்வொரு ஹீரோக்களுக்கும் தனித்தனி பாகங்களா படங்களை வந்து ரிலீஸ் பண்றாங்க. திடீர்னு இரண்டாயிரத்தி பதினெட்டுல வந்துட்டு மொத்தமா எல்லாருமே ஒரே படத்துல இருக்கிற மாதிரியான ஒரு படத்தை அவங்க உருவாக்குனாங்க. மக்கள் மத்தியிலே தனித்தனியா உருவாக்குனாலும் சரி, மொத்தமா எல்லாருமே ஒரே படத்துல வந்தாலும் சரி, நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. பயங்கரமா அதுக்கான கலெக்ஷன்ஸ் வந்துட்டு மார்வல்ஸ் வந்து குவிச்சாங்க.
நாட்கள் போக போக என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம் கூட வந்துச்சு. அதுல வந்துட்டு பாதி பேர் செத்துருவாங்க. அதுவும் இல்லாம அந்த வில்லன் வந்து ரொம்பவே மோசமான வில்லனா இருப்பாரு, அவரும் பாதி இதுவாயிடுவாங்க. சோ இப்படி வந்துட்டு அந்த அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம்ல வந்து பாதி பேர் செத்ததுக்கு அப்புறமா கதையை எப்படி கொண்டு போய் நகர்த்தணும்னு தெரியாம அதுக்கப்புறமா வந்து அந்த மார்வல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிளாப் அடைஞ்சிருச்சு. அதோட வசூல் ரீதியில வந்து நம்மளால அது கண்டுபிடிக்கவே முடிஞ்சது. ஏன்னா ரொம்ப மோசமான முறையில தான் வந்துட்டு அந்த வசூல் வாங்கிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் அவெஞ்சர்ஸோட அந்த ஹீரோக்களா இருக்கட்டும், அதுக்கப்புறமா எண்ட்கேம்க்கு அப்புறமா வந்த ஹீரோக்களா இருக்கட்டும், என்ன டிஃபரெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அவெஞ்சர்ஸ் வந்து இருக்கிற ஹீரோக்கள் வந்து உருவாக்கப்பட்டவங்க, எண்ட்கேம்க்கு அப்புறம் அந்த ஹீரோக்கள் வந்து பாத்தீங்கன்னா வேற வேற படங்கள்ல இருக்கிறவங்கள இந்த படங்களோட கோர்க்கிற மாதிரியான ஒரு முயற்சியை தான் அவங்க எடுத்தாங்க. பட் அது தோல்வியில அடைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். இப்ப மேற்கொண்டு அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய ஹீரோக்களை வந்து அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. சில சமயம் வந்து அதுக்கான தகவல் வந்து லீக் ஆயிடுது. லீக் ஆனதுக்கு அப்புறம் மார்வல்ஸ் என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் படத்தை வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்க வேண்டியதா போயிடுது. ஏன்னா முன்னாடி மாதிரி இருக்கிறது இல்ல, இப்பெல்லாம் வந்து ஈஸியா லீக் ஆயிடுது. சோ அப்படி ஒன் ஆஃப் the hero தான் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோனாதன் ஜேம்ஸ் சிங். சோ இவர் வந்துட்டு ஒரு ஒன் ஆஃப் the super ஹீரோவா வந்துட்டு ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாரு. பட் இவரை வந்துட்டு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. குடும்ப வன்முறை அது ஒரு காரணமா வந்துட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா மார்வல்ஸ்க்கு மறுபடியும் படத்தை வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்க வேண்டியதா போயிடுச்சு. சோ இந்த மாதிரி நிறைய இக்கட்டான சூழ்நிலையில வந்துட்டு இந்த மார்வல்ஸ் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு, அவெஞ்சர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. சோ ஒரு நீண்ட நாட்களா இந்த படத்தை பத்தின அப்டேட்ஸ்களும் சரி, இல்ல இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும், இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டா எதுவுமே வந்துட்டு அந்த தகவல் வந்து நம்மளுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்மேன்லாம் கூட வந்துட்டு அவெஞ்சர்ஸ்குள்ள வர மாதிரியான ஒரு சீன்ஸ் அந்த அதுக்கான பார்ட்லாம் வந்து வச்சிருந்தாங்க. ஆனா பெரிய அளவுல பெருசா அது ஓடவே இல்லை. என்ன இருந்தாலுமே வந்துட்டு பழைய அவெஞ்சர்ஸ் தான் வேணும் அப்படின்றது கேட்டுட்டு இருந்தாங்க. சோ அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அயன் மேன்ல நடிச்ச அந்த ஹீரோ வந்துட்டு அடுத்த பார்ட்ல வந்துட்டு ஒரு பெரிய ஒரு வில்லனா வரப்போறாரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்துட்டு கடைசியா எங்கேயும் எப்ப வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கான அப்டேட் வந்திருக்கு. கண்டிப்பா அடுத்த வருஷத்துல அது ஒரு ரிலீஸ் வந்து இருக்கு, படம் வந்து நல்ல ஒரு ட்ரீட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அவெஞ்சர்ஸ்ல இருக்க அவெஞ்சர்ஸ் உங்களுக்கு பிடிச்சதோ இல்லையோ, இந்த அவெஞ்சர்ஸ்ல ஒட்டுமொத்த எல்லாருமே சேர போறாங்க, பழைய அவெஞ்சர்ஸ்ல இருந்து எல்லாருமே வந்து திருப்பி வர போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு இந்த காமிக்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அதாவது அயன்மேன் நடிக்க போற இந்த வில்லன் கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பெரிய அளவுல வந்துட்டு பேசப்பட்டுச்சு. ஏன்னா இருக்கிறதுல இவர் தான் பயங்கரமான வில்லன் அப்படின்னு பேசப்பட்டுச்சு. சோ அவர் இந்த கேரக்டர் எடுத்து பண்ண போறாரு அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு விஷயம் தான். சோ அவர் மூலமா வரப்போற இந்த படம் வந்து நல்ல ஒரு ட்ரீட்டை கொடுக்கணும்னா இங்க அவெஞ்சர்ஸ் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உங்களுக்கு இருக்குன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சோ ஓகே மக்களே, இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த சினிமா நியூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சுவாரஸ்யமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரியான தொடர்ந்து சினிமா அப்டேட்ஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு thiraikural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.